ஓம் நமோ வெங்கடேசாய. ஓம் நமோ வெங்கடேச.
ஓம் நமோ நாராயணா. திருப்பதி ஏழுமலையான தரிசிக்க பிளான் பண்ணியிருக்கீங்களா? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்கும். திருப்பதி தேவஸ்தானம் இப்போ ஒரு அதிரடியான மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இனிமேல் கோவிலுக்கு நேரில் போய் ஸ்ரீவாணி டிக்கெட்லாம் புக் பண்ணவே முடியாது. ஆனால் அதே சமயம் காலையில் டிக்கெட் புக் பண்ணால் அன்றைக்கி சாயங்காலமே சாமி தரிசனம் பண்ணிடலாம். அது எப்படி, என்ன ரூல்ஸு, வாங்க டீட்டெயிலாக அந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் கூட்டம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அலைமோதும். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். தமிழ்நாட்டில் இருந்து மட்டும் பார்த்தீங்கன்னா தினசரி ஆயிரக்கணக்கான பக்தர்கள்லாம் குடும்ப குடும்பமாக போய் தரிசனம் பண்ணிட்டு வராங்க. சில நேரம் தரிசனத்துக்காக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே கூட காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இப்போதைக்கும் இருக்குது. இந்த காத்திருப்பு நேரத்தை குறைப்பதற்காக, கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக தான் இப்போ ஒரு புது முயற்சியை வந்து கையில் எடுத்திருக்காங்க. திருப்பதியில் இந்த ஸ்ரீவாணி அறக்கட்டளை மூலமாக இந்த VIP Break Darshan டிக்கெட்லாம் கொடுப்பாங்க. வழக்கமாக இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் டிக்கெட் இருக்கும். ஐநூறு டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் முன்கூட்டியே நீங்கள் ரிலீஸ் பண்ணிடுவாங்க, அதை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். முந்நூறு டிக்கெட் பார்த்தீங்கன்னா திருமலையில் இருக்கிற கவுண்டரில் தான் ஆஃப்லைனில் கொடுப்பாங்க. மீதி இருக்க இரநூறு டிக்கெட் பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏர்போர்ட்டில் கொடுப்பாங்க. இதில் பிரச்சனை என்னென்னா, அந்த முந்நூறு கவுண்டர் டிக்கெட்டை வாங்குறது தான் கஷ்டமே. பக்தர்களாம் முதல் நாள் ராத்திரியிலிருந்தே விடிய விடிய கவுண்டர் வாசலில் காத்துட்டு இருந்து கஷ்டப்படுறாங்க. இதை தடுக்க தான் தேவஸ்தானம் வந்து ஒரு மேஜர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வர ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரைக்கும், அதாவது ஒரு மாதத்துக்கு சோதனை அடிப்படையில் ஒரு புது முயற்சியை வந்து அமுல்படுத்தியிருக்காங்க. இனிமேல் திருமலையில் இருக்கிற அந்த கோகுலம் கெஸ்ட் ஹவுஸ் கவுண்டரில் ஸ்ரீவாணி டிக்கெட் கொடுக்க மாட்டாங்க. இனிமேல் நேரடியாக போய் டிக்கெட் வாங்க முடியாது. அதுக்கு பதிலாக அந்த முந்நூறு டிக்கெட்டையும் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேயே மாற்றிட்டாங்க. தினமும் காலையில் ஒன்பது மணிக்கு அன்றைய தினத்துக்கான Srivani Ticket Booking பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஓப்பன் ஆகும். மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த புக்கிங் இருக்கும். காலையில் ஒன்பது டு ரெண்டு மணிக்குள்ளே புக் பண்ணுற பக்தர்கள் அனைவருமே அன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு தரிசனத்துக்கு போகலாம் சொல்கிறாங்க. அதாவது காலையில் நீங்கள் புக் பண்ணால் மாலையில் தரிசனம். இதில் முறைகேடு எதுவும் நடக்காமல் இருக்க சில டிக்கெட் ரூல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. டிக்கெட் புக் பண்ணுறப்போ ஆதார் எண் மற்றும் ஆதாரோடு இணைக்கப்பட்ட மொபைல் நம்பர் கட்டாயம் வேணும்னு சொல்லிட்டாங்க. மொபைலுக்கு வந்து வர ஓடிபியை என்டர் பண்ணால் தான் டிக்கெட் கிடைக்கும். ஒரு முறை புக் பண்ணும்போது ஒரு குடும்பமாக கருதி அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா நாலு பேருக்கு டிக்கெட் போடலாம் சொல்கிறாங்க. முதல்ல வருவருக்கே முன்னுரிமை சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வ் அடிப்படையில் தான் டிக்கெட் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் கவனிக்க வேண்டிய இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ஸ்ரீவாணி டிக்கெட்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு இதுக்கு பெயர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் டொனேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு டிக்கெட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் நன்கொடை கொடுக்கணும்.
ப்ளஸ் டிக்கெட் கட்டணமாக ஐநூறுரூவா. மொத்தம் ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏர்போர்ட் கோட்டா, திருப்பதி ஏர்போர்ட்டில் கொடுக்குற அந்த இரநூறு டிக்கெட்டில் எந்த மாற்றமும் இல்லை. யார் யாரெல்லாம் ஃப்ளைட்டில் வராங்களோ அவங்க எல்லாமே அங்கே வாங்கிக்கலாம். முக்கியமான எச்சரிக்கையை பார்த்தீங்கன்னா, இனிமேல் ஸ்ரீவாணி டிக்கெட் வாங்கலாம் நினச்சி யாரும் மலைக்கு மேலே இருக்கிற கவுண்டருக்கு போகாதீங்க. அங்கே போனால் டிக்கெட் கிடைக்காது, ஏமாற்றம் தான் மிஞ்சும். உங்கள் மொபைல்லையே காலையில் ஒம்பது மணிக்கு ட்ரை பண்ணுங்கள், டிக்கெட் வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ மக்களே, இந்த புது ரூல்ஸ் வந்து வெற்றிகரமாக அடைஞ்சிச்சுன்னா இது நிரந்தரமாக பார்த்தீங்கன்னா இந்த முறையை கொண்டு வந்துருவாங்க. ஜஸ்ட் இது ஒன் மந்த் பார்த்தீங்கன்னா சோதனை முயற்சியாக கொண்டு வந்திருக்காங்க. இது ஓகே ஆயிடுச்சுன்னா எல்லா மந்த்துமே இப்படி தான் இருக்கும். ஸோ முக்கியமாக திருப்பதி போகிற உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது விஷயமா கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் நன்றி.